கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. அதை தாண்டி நட்பும் தீவிரமாக தொடர்ந்தது. kavignar kannadasan எம்ஜிஆருடன் மிகுந்த நட்புடன் இருந்தாலும் சில விஷயங்களில் முரண்பட்டு இருந்தார். அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் சினிமாவில் காலத்தால் அழியாத பல பாடல்களை கொடுத்தவர் Kannadasan. கிளாசிக் சினிமாவின் முன்னணி நடிகர்களான mgr, சிவாஜி படங்களுக்கு பல ஹிட் பாடல்களை கொடுத்துள்ளார். காலங்கள் பல கடந்தாலும் Kannadasan எம்ஜிஆருக்கு எழுதிய பல பாடல்கள் இன்றைய ரசிகர்கள் ரசிக்கும்படி உள்ளது. வாலி வருவதற்கு முன்பு எம்ஜிஆரின் அனைத்து அரசியல் பாடல்களிலும் தனது வார்த்தை ஜாலத்தை வைத்து வெற்றியை கொடுத்தவர் Kannadasan. அதேபோல் Kannadasan மீது அதிகமான நட்பு வைத்திருந்த mgr அவரை அரசவை கவிஞராக்கி அழகு பார்த்தார். Kannadasan எம்ஜிஆருடன் மிகுந்த நட்புடன் இருந்தாலும் சில விஷயங்களில் முரண்பட்டு இருந்தார். இது தொடர்பாக தனியார் யூடியூப் சேனலுக்கு Kannadasan மகள் ரேவதி அளித்த பேட்டியில் கண்ணதாசனுக்கும் எம்ஜிஆருக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்தது. தினமும் சண்டை நடக்கும் அளவுக்கு முரண்பாடுகள் இருந்தது. அரசியல் கருத்துக்கள் தொடர்பாக கண்ணதாசனுக்கு நிறைய மிரட்டல்களும் வந்துள்ளது. ஆனால் Kannadasan எந்த சூழ்நிலையிலும் பயப்படவில்லை. ஆனால் எம்ஜிஆருக்கும் கண்ணதாசனுக்கும் இடையில் நல்ல புரிதல் இருந்ததால் இந்த அரசியல் ரீதியிலான பிரச்சனைகள் பெரிய பிரச்சனையாக மாறவில்லை. இதேபோல் கலைஞருக்கும் கண்ணதாசனுக்கும் நிறைய சண்டைகள் நடந்திருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு மற்றும் எழுபத்தி ஏழுகளில் Kannadasan பாடல்களை எழுதுவதை குறைத்து கொண்டார். ஒரு பிரபல இயக்குனர் மரியாதை குறைவாக நடத்தியதால் தான் அவர் பாடல் எழுதுவதை குறைத்து கொண்டார். பாலச்சந்தர், பாரதி ராஜா போன்ற பெரிய தயாரிப்பாளர்கள் படங்களில் மட்டும் இனி பாடல்கள் எழுதுவது என Kannadasan முடிவு செய்தார். இவ்வாறு அவர் மகள் கூறியுள்ளார்.